பெற்றால் அனைய நின் குற்றேவல் செய்து பிழைக்கரியா சிற்றாள் பலரினும் சிற்றாள் எனும் என் சிறுமை தவிர்த்து உற்றாள் இளையனின் மற்றார் துணை எனக்கு உன் கமலப் பொற்றாள் அருட்புகழ் கற்றாய்ந்து பாட புரிந்தருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஐந்தாம் திருமுறை தெய்வமணி மாலை. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தம தம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தம தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேலே.
தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேலே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. ஈ என்று நான் ஒருவரிட நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர். ஈதிடு என்ற போதவர் கிளை என்று சொல்லாமலிடுகின்ற திறமும் இறையா. ஈ என்று நான் ஒருவரிட நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர். ஈதிடு என்ற போதவர் கிளை என்று சொல்லாமலிடுகின்ற திறமும் இறையா. நீ என்றும் என்னை விடா நிலையும் நான் என்றும் உன்னை விடா நெறியும். நீ என்றும் என்னை விடா நிலையும் நான் என்றும் உன்னை விடா நெறியும். அயலார் நிதியொன்று நயவாத மனமும் நிலை என்றும் நெகிழாத திடமும் உலகீர். அயலார் நிதியொன்று நயவாத மனமும் நிலை என்றும் நெகிழாத திடமும் உலகீர். சீ என்று பேய் என்று நாய் என்று பிறர் தமை தீங்கு சொல்லாத தெளிவும். சீ என்று பேய் என்று நாய் என்று பிறர் தமை தீங்கு சொல்லாத தெளிவும். திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். ஆ, திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாயொன்று சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேலே. தாயொன்று சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்த வேலே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. ஷண்முக தெய்வமணியே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக. திருவருளே துணை. திருவருளுக்கே நன்றிகள்.